பரமக்குடியில் கிறிஸ்தவ ஆலயங்களில் குருத்தோலை பவனி. இயேசு கிறிஸ்து எருசலேம் நகருக்குள் வெற்றி ஆர்ப்பரிப்புடன் நுழைந்ததை ஆண்டுதோறும் கிறிஸ்தவர்களால் நினைவு கூறப்படும் ஒரு நிகழ்வாகும். இயேசு கிறிஸ்து துன்பத்திற்கு ஆளாகி இறப்பதற்கு ஏறக்குறைய ஒரு வாரத்திற்கு முன்பு எருசலேம் நகருக்குள் நுழைந்தார். அப்போது அவர் ஒரு கழுதையின் மீது ஏறி அமர்ந்து வந்தார். அப்போது வழியெங்கும் தரை விரிப்புகள் விரிக்கப்பட்டு கைகளில் பேரீச்சை மரத்தின் குருத்துக்கள், ஒலிவ மரத்தின் கிளைகள் மற்றும் லில்லி மலர்களை ஏந்தியபடி இயேசுவை முன்னால் போகச் செய்து மக்கள் அணிவகுத்துச் சென்றனர். அதனை நினைவு கூறும் வகையில் ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருட்சான்று நிலையத்தில் குருத்தோலை ஞாயிறை முன்னிட்டு குழந்தை இயேசு ஆலயத்தில் குருத்தோலை பவனி நடைபெற்றது. சிங்கராயர் தலைமையில் குருத்தோலையை கையில் பிடித்தவாறு பவனியாக கிறிஸ்தவர்கள் ஆலயத்திற்கு வந்தனர். பின்னர் ஆலயத்தில் குருத்தோலை ஞாயிறு திருப்பலி நடைபெற்றது. இதில் ஏராளமான பங்கு மக்கள் கலந்து கொண்டனர். இதேபோல் பரமக்குடியில் உள்ள அலங்கார மாதா ஆலயம், தூய மாதா பேராலயம், அந்தோணியார் கோவில் ஆலயம் உள்ளிட்ட பல்வேறு கிறிஸ்தவ ஆலயங்களில் குருத்தோலை பவனி நடைபெற்றது. இதில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர்.